இந்திய மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையில் பரவலாக எதிர்பார்க்கப்படுகின்ற தொடர் ஆரம்பமாக போகிறது. ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு போட்டி இடம்பெறப் போகிறது. இந்த போட்டி தொடர்பான எதிர்பார்ப்பு ரசிகர்களுக்கு அதிகமாக இருக்கின்ற நிலையில் அந்த அணியினுடைய தலைவர், ஆஸ்திரேலிய அணியினுடைய தலைவர் மிச்சல் மார்ஷ் சொல்லியிருந்தார், நாங்கள் ஒரு நாள் போட்டிகள் மட்டுமல்ல 2020 போட்டிகளிலும் 3-0 என்று இந்தியாவை தோற்கடித்து தொடரை வெல்வோம் என்று. விராட் Kohli யும் ரோஹித் சர்மாவும் விளையாடப் போகின்ற இறுதி ஆஸ்திரேலிய தொடராக இந்த தொடர்தான் இருக்க போகிறது. ஏனென்று சொன்னால் இவர்கள் 2027 உலகக்கிண்ண போட்டிகளுக்கு பின்னர் விளையாடப் போவதில்லை. 2027 ஓய்வு பெறுவதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது. சில படைகளில் 2027 உலகக்கிண்ணத்தில் இவர்கள் விளையாடுவார்களா என்பது கூட இப்போதைய நிலையில் உறுதிப்படுத்த முடியாத ஒரு விடயம். அஜித் அகார்கர் சொல்லி இருக்கிறார், ஆஸ்திரேலிய தொடரை வைத்துக் கொண்டு அவர்களுடைய எதிர்காலம் தீர்மானிக்கப்படாது. ஆஸ்திரேலிய தொடரிலே அவர்கள் ரன் சேர்க்கவில்லை என்று சொன்னால் அவர்களை அணியிலிருந்து நீக்குவோம் என்று சொல்லி யாரும் சொல்லவில்லை. அதே நேரத்தில் இவர்கள் இருவரும் 3 போட்டிகளிலும் 3 சதம் அடித்தாலும் கூட இவர்களுக்கு 2027 உலகக்கிண்ண ஆட்டங்களிலே இடம் கிடைக்கும் என்பதையும் உறுதிப்படக்கூட முடியாது என்று சொல்லி அஜித் அகார்கர் சொல்லியிருக்கிறார். ஆக இரண்டு வீரர்களும் இந்தியாவை தோளில் சுமந்த வீரர்கள் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட வீரர்கள் அவர்களுடைய அந்திம காலத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற போது BCCI இந்திய தேர்வு குழு இவர்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்பதுதான் ரசிகர்களினுடைய கருத்து. ஆனால் அந்த ஆதரவு கரம் கொடுக்கப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. ரோஹித் சர்மா கடுமையான உடல் தகுதிகள் பின்னர் ஃபிட்னஸுக்கு அவர் அதனை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு உடல் எடையை வெகுவாக குறைத்திருக்கிறார். விராட் Kohli இங்கிலாந்திலே தன்னுடைய ஓய்வு நாட்களை கழித்துக் கொண்டிருந்தாலும் கூட ஒரு நாளுக்கு 3 செஷன் என்கின்ற அடிப்படையில் அவருடைய வழமையான பயிற்சி நடவடிக்கைகளிலே ஈடுபட்டு வருவதாகவும் செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான போட்டித் தொடர் என்பது ஒரு விறுவிறுப்பான ஒரு போட்டித் தொடர். உலக Cricket டை ஆளுகின்ற இரண்டு பெரும் அணிகளுக்கு இடையிலான தொடர் என்று சொல்லலாம். எப்படி 2010க்கு முற்பட்ட காலங்களிலே ஆஸ்திரேலிய Cricket டிலே ஆதிக்கம் செலுத்தியதோ அதற்கு பின்னர் 2010க்கு பிற்பட்ட காலங்களிலே இந்தியாவும் Cricket டிலே ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. இரண்டு அணிகளும் மிக பெருமளவிலே முட்டி மோதுகின்ற தொடர்களை நாங்கள் அதிகம் கண்டிருக்கின்றோம். இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான ஹெட் டு ஹெட் எவ்வாறு இருக்கிறது என்பதையும் ஒரு முறை நாங்கள் பார்த்துவிட்டு போகலாம். இந்த இரண்டு அணிகளையும் பொறுத்தவரையில் இதுவரைக்கும் விளையாடி இருக்கின்ற போட்டிகளிலே, ஆஸ்திரேலியாவிலே விளையாடி இருக்கின்ற போட்டிகளில் இந்தியா மொத்தம் இரண்டு அணிகளும் விளையாடிய போட்டிகள் 84 ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றிருக்கிறது, இந்தியா 58 வெற்றி பெற்றிருக்கிறது. நோ ரிசல்ட் என்கின்ற அடிப்படையில் 10 ஆட்டங்கள் இருக்கின்றன. 84 ஆஸ்திரேலியாவும் 58 இந்தியாவும் வெற்றி பெற்றிருக்கின்றவை சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கிறது. இதே போன்று இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான போட்டிகளிலே அதிகமான ஓட்டங்களை குவித்த வீரர்கள் என்று சொல்லி பார்த்தால் சச்சின் டெண்டுல்கர் இருக்கிறார். 3077, 70 இன்னிங்ஸ்களிலே, அதுவும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இவர் 1998ஆம் ஆண்டு மட்டும் 6 சதங்களை விளாசி இருந்தார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. விராட் Kohli யை பொறுத்தவரையில் 48 இன்னிங்ஸ்களிலே 2451, ரோஹித் சர்மா 46 இன்னிங்ஸ்களிலே 2407 ஓட்டங்கள். இந்த இருவரும் விராட் Kohli யும் ரோஹித் சர்மாவும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக சிறப்பான ஒரு பிரதிகளை கொண்டிருக்கின்ற வீரர்களாக இருக்கிறார்கள். ஆஸ்திரேலியாவும் இந்தியாவும் விளையாடி இருக்கின்ற போட்டிகளிலே ஆஸ்திரேலியாவில் விளையாடப்பட்ட போட்டிகள் 54, இதிலே இந்தியா 14, 38 ஆட்டங்களை ஆஸ்திரேலியா வென்றிருக்கிறது. நோ ரிசல்ட் 2. ஆஸ்திரேலியாவில் 54 ஆட்டங்களிலே 14 ஆட்டங்களை தான் இந்தியா வென்றிருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. இதே போன்று இந்த அணிகளினுடைய இந்திய அணிக்கு சுப்மான் கில் தலைவராக செயற்படுகிறார், ஆஸ்திரேலிய அணிக்கு மிச்சல் மார்ஷ் தலைவராக செயற்படுகிறார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. குறைந்த போட்டிகளிலே 55 போட்டிகளிலே விளையாடியதற்கு பின்னர் தலைவராக சுப்மான் கில் அணியை வழிநடத்தப் போகிறார். ரோஹித் சர்மா 230 போட்டிகளிலே ஒருநாள் போட்டிகளிலே விளையாடியதற்கு பின்னர் தான் அணியினுடைய தலைமைத்துவத்தை ஏற்றிருந்தார் என்பதும் கவனிக்கத்தக்கது. விராட் Kohli 176 ஒருநாள் போட்டிகளில் விளையாடியதற்கு பின்னர் தான் அணியின் தலைமைத்துவத்தை ஏற்றிருந்தார். இதே போன்று மகேந்திர சிங் தோனி 98 ஒருநாள் போட்டிகளில் விளையாடியதற்கு பின்னர் தான் அணியினுடைய தலைமைத்துவத்தை ஏற்றிருந்தார். ஆனால் 26 வயதான சுப்மான் கில் வெறுமனே 55 போட்டிகளில் விளையாடியதற்கு பின்னர் அணியினுடைய தலைமைத்துவத்தை ஏற்றிருக்கிறார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. சுப்மான் கில் மீது இந்தியாவினுடைய தேர்வுக்குழு மிகச்சிறப்பான நம்பிக்கை கொண்டிருக்கிறது. அணியினுடைய தலைமை பயிற்சியாளர் கம்பீர், தேர்வுக்குழு தலைவர் அகார்கார் என்று சொல்லி ஒரு நல்ல நம்பிக்கையில் அவர்கள் இருக்கிறார்கள். ஆஸ்திரேலியாவிலே பல வீரர்கள் விளையாடவில்லை, பேட் கமின்ஸ் விளையாடவில்லை. இதனால் மிச்சல் மார்ஷ் அணியினுடைய தலைவராக செயற்படுகிறார் என்பதும் கவனிக்கத்தக்கது. தொடர் முழுவதும் பேட் கமின்ஸ் இல்லை. கேமரூன் கிரீனும் அண்மையிலே அணியிலே இடம் பிடித்திருந்தவர், அவரும் உபாதை அடைந்திருக்கிறார். இவருக்கு பதிலாக உள்ளூர் போட்டிகளில் 5 இன்னிங்ஸ்களிலே 4 சதங்களை அடித்திருந்த மானஸ் லபுச்சேன் அணிக்குள்ளே வந்திருக்கிறார். அலெக்ஸ் கரே முதலாவது ஒரு நாள் போட்டியில் இல்லை. அதே போன்று அடம் ஜம்பாவும் முதலாவது ஒரு நாள் போட்டியில் இல்லை. ஜாஸ் இங்கிலீஷும் முதல் 2 ஒரு நாள் போட்டிகளிலும் இல்லை என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. இப்படி ஆஸ்திரேலியாவினுடைய முக்கியமான வீரர்களும் இல்லாத நிலையில் இந்த போட்டிகளிலே ஆஸ்திரேலியா விளையாடப் போகிறது என்பதும் கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது. ஒரு விறுவிறுப்பான போட்டியாக இருக்கும் என்று சொல்லி நம்பப்படுகின்ற இந்த ஆட்டங்களை பொறுத்தவரையில் இந்த ஆட்டங்களில் எந்த அணி வெற்றி பெற்று தொடரை வெல்லப் போகிறது என்பது ரசிகர்களுக்கு இருக்கின்ற எதிர்பார்ப்பு. அதையும் தாண்டி மிக முக்கியமான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், விராட் Kohli யினதும் ரோஹித் சர்மாவினதும் Cricket எதிர்காலம் தீர்மானிக்கப்படுகின்ற ஒரு முக்கியமான தொடராக கூட இந்த தொடர் அமைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. நான் தில்லையம்பலம் தரணிதரன். உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். இது மாத்திரமல்லாமல் எங்களுடைய தளத்துக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.